அனைவருக்கும் வணக்கம். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டா அந்த ஜாதகத்தில் வந்துட்டு சுகம் கெட்டுவிட்டது. அப்படி வந்து நமக்கு சுகம்னு சொல்லும்போது நமக்கு வரக்கூடிய வாழ்க்கைக்கு வரக்கூடிய கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், வீடு, வாகனம், நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான பணம், ஆடம்பரங்கள், அதே போன்று வந்து நமக்கு வாழ்க்கையில் எவ்வளோ வசதி வாய்ப்புகள் எல்லாமே இருந்தாலும் நம்மள 4 பேர் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்ம வசீகரம் பண்ணுறோம். அதாவது தலைமை பதவியாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், தனிப்பட்ட செல்வாக்குகள், இது எல்லாமே வந்துட்டு சுக்கிரன் தான் ஒரு மனிதனை இந்த உலகத்தில் வந்துட்டு அடையாளப்படுத்துது. அப்படி ஒரு ஜாதகத்தில் வந்து யாரோட ஜாதகத்தெல்லாம் சுக்கிரன் வந்துட்டு பலம் பெற்றிருக்கோ அந்த ஜாதகருக்கு அனைவருக்குமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கான வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியங்கள் முக்கியமாக முதல் வந்து பார்த்திங்கன்னா உணவு, அடுத்தது உடை, உடுத்த உடை, உண்ண உணவு, இந்த ரெண்டும் வந்து மனிதனுக்கான வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான ஒன்று. ஒரு ஜாதகன் வந்து அவன் வேலைக்கு போகிறான், அவன் வேலைக்கு போகல, அவன் வாழ்க்கையில் வந்துட்டு சாதிக்கிறான் சாதிக்கலை, அது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்துட்டு பலம் பெற்றுச்சுன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த ஜாதகனுக்கு வந்துட்டு ஒன்று தந்தை மூலியமாகவோ இல்லை வரக்கூடிய மனைவி மூலியமாகவோ ஏதோ ஒரு வகையில் வந்து நண்பர்கள் மூலியமாகவோ ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த ஜாதகனுக்கு அவனுக்கு தேவையான அதிர்ஷ்டங்களும் செல்வங்களும் அவனுக்கு பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வான். அப்படி நான் பார்த்த உண்மையான ரியல் லைஃப்பில் எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பெருசாக வாழ்க்கையில் வந்துட்டு வேலை விஷயங்கள் பெருசாக இல்லை, ஒரு தொழில் பண்ணி சாதிக்கலை, அவங்களுக்கான அடிப்படை தகுதி கம்மியாக இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து குடும்பத்தில் யாரோ ஒருத்தங்க சப்போர்ட்டால் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரை சாகும் வரை அவங்களுக்கு வந்து உண்ண உணவு, உடுத்த உடை, தேவையான பணம், அந்தந்த காலகட்டத்துக்கு தேவையான ஆடம்பரங்கள், மினிமம் கேரண்டியாக வாழ்க்கை வாழ்கிறாங்க. அப்படி அவங்க ஜாதகத்தெலாம் வந்து வந்து நான் எடுத்து பார்க்கும்போது அவங்க ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் பலம் பெற்றிருக்கு. அப்படி ஒரு ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து 12 ராசி கட்டத்தில் சுக்கிரன் வந்து எந்த பாவத்தில் இருக்காரோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் நாம் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நம்மளை வந்து அடைந்தே தீரும். அப்படி ஒருவருடைய ஜாதகத்தில் வந்துட்டு சுக்கிரன், அதாவது என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் லக்கணத்துல இருந்து 6 வீடுகள். இப்ப லக்கணத்துல வந்து யாருக்கெல்லாம் லக்கணத்தை சுக்கிரன் தொடர்பு கொள்ளுது, அதாவது லக்கணத்தை சுக்கிரன் பார்ப்பது ஒண்ணு, லக்கணத்திலேயே சுக்கிரன் இருக்கிறது ஒண்ணு, லக்கணாதிபதி ஆன கிரகம் சுக்கிரனோடு சேர்வது ஒண்ணு, லக்கணம் என்ற புள்ளியே சுக்கிரன் இருக்கிறது. இப்ப லக்கணத்துல வந்துட்டு ஒரு ஜாதகத்துல வந்து சுக்கிரன் இருக்கு சொல்லும்போது அந்த ஜாதகரன் வந்துட்டு வசீகரமானவன், அனைத்து ஆணாக இருந்தால் அனைத்து ஆண்களுக்கு அனைத்து பெண்களுக்கும் அந்த ஜாதகம் பிடிக்கும். பெண்ணாக இருந்தால் அனைவருக்கும் அனைத்து ஆண்களுக்கும் ஒரு வசீகரத்தன்மையை கொடுக்கும். அவங்க வசீகரத்தன்மை ஆண் பெண்ணின் தன்மைன்னு சொல்ல விட அவங்களுக்கு வந்துட்டு அந்த தேஜஸ் சொல்லுவாங்க, தேஜஸ் ஒரு வசீகரத்தன்மை. அந்த வசீகரத்தன்மை வந்துட்டு அவங்களுக்கு கருப்பாக இருக்காங்க, வெள்ளையா இருக்காங்க, அவங்க அழகா இருக்காங்க, அழகா இல்லை, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க வாழ்க்கையில அந்த சுக்கிரன் வந்து ஒரு வசீகர தன்மையை தரான். வாழ்க்கையில வந்து பிறந்த இருந்து இறப்பு வரை அவங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய காரகத்துவம் வந்து அவங்களை ஒட்டி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்க உடுத்தக்கூடிய உடை, அவங்க அவங்க சாப்பிடக்கூடிய உணவுகள், அவங்க வசிக்கக்கூடிய இடம் எல்லாத்துலேயுமே இருக்கும். அப்போ லக்கணத்திலிருந்து 6 கட்டம் வரைக்கும் யாரோட ஜாதகம் சுக்கிரன் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு இளம் வயதுலேயே நிறையா பணத்தை பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. பணப்புழக்கம் வந்துடுது அவங்களுக்கு, அவங்கவுங்க சக்திக்கு தசாபதி உட்பட்டு பணப்புழக்கங்கள் வந்தது. இளமையிலேயே அவங்க வாழ்க்கையில வந்து தேவையான ஆடம்பரங்கள், தேவையான ஆடம்பரமான வாழ்க்கை விஷயங்கள் கிடைக்குது. தன்னை அழகுபடுத்திக் கொள்வதில் ரொம்ப ஆசை உள்ளவர்கள், அதுக்காகவே தன்னை நிறைய பணத்தை செலவு பண்ணக்கூடியவர்கள். அப்போ வந்துட்டு பெண்களாக இருந்தால் அவங்களுடைய உடைகள், முடி சார்ந்த விஷயங்களாகட்டும், ஆண்களாக இருந்தால் அவங்களுடைய சார்ந்த ட்ரெஸ்ஸஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், அவங்க வந்து அந்த சுக்கிரனுடைய காரத்துவத்தை நான் சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்டவன் என்பதை வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. அப்படி ஒரு ஜாதகத்துல வந்துட்டு சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தும், சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தும் நான் சொன்ன சுக்கிரனுடைய காரத்துவம் பல பேருக்கு வேலை செய்யறதே கிடையாது. அப்ப ஒரு ஜாதகத்துல நம்ம என்ன பார்க்கணும்னா, ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றுருச்சு, அந்த அந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கு சொல்லும்போது அந்த சுக்கிரனுடைய பலத்தை மட்டுமே வச்சு ஒரு ஜாதகத்தை கிடையாது நம்ம பலத்தை நிர்ணயம் பண்ண முடியாது. ஏன்னா சுக்கிரன் என்ன சொல்றோம்னா வசீகரம், ஆனந்தம், சந்தோஷம், இதெல்லாமே சுக்கிரனை சொல்றோம். ஆனா என்னைக்குமே வந்துட்டு சுக்கிரனுடையே சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக சூரியனும் புதன் தான். அப்ப யாரோட ஜாதகத்துல எல்லாமே வந்துட்டு சுக்கிரன் பலம் பெற்றிருக்கோ புதனும் பலம் பெற வேண்டும். ஒரு ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல வந்து சுக்கிரன் நீச்சமே பெற்று போட்டுங்க, அதை பத்தி பிரச்சனையே இல்லை, கவலையும் கிடையாது. அந்த சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்துல வந்துட்டு, அதாவது சுக்கிரன் பலம் பெற்று புதன், சுக்கிரன் நீச்சம் பெற்றான் புதன் உங்க ஜாதகத்துல வந்துட்டு 6, 8, 12 மறையக்கூடாது. ஜாதகத்துல 6, 8, 12 மறையக்கூடாது. உங்க ஜாதகத்துல வந்து புதன் வந்து ஏதோ ஒரு வகையில உங்க ஜாதகத்தை வந்து பிறந்த திதிசூனிய அதிபதியாக இருக்கக்கூடாது.
அப்படி ஒரு ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் பலம் பெற்று புதன் பலம் இழந்து விட்டால் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய புத்திசாலித்தனம் இல்லாத தன்மையாலும் அந்தந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியான அறிவு கூர்மை இல்லாத காலகட்டம் இல்லாதனாலையும் உங்களுக்கு கிடைக்கான விஷயத்தை வந்து உதாசனப்படுத்தி அனுபவிக்க தெரியாமல் பல பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களை சுற்றியான விஷயங்கள் எல்லாமே இருக்கு. இந்த புதன் தான் நம்மளுடைய வாழ்க்கையில எது எதெல்லாம் எந்தெந்த அந்த அதாவது காலத்துக்கு தகுந்த மாரி மாறக்கூடியது புதன் பச்சோந்தி. இந்த புதன் யார் ஜாதகத்துல வந்துட்டு எந்த ஒரு தொடர்பும் கனெக்ஷனும் இல்லாமல் மறைஞ்சிருக்கானோ அவங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப லேட்டாக தான் வந்து விழித்துக் கொள்கிறார்கள். அப்படி ஒரு ஜாதகத்துல வந்துட்டு ஒரு கிரகம் பலம் பெற்றிருந்து அந்த கிரகத்துக்கு ஒரு ஆப்போசிட் கிரகம். இப்ப உங்க ஜாதகத்துல வந்து சனி பலம் பெற்றிருக்கான், சனியோடைய பகை கிரகங்கள் எந்தெந்த கிரகம்? சனியோடைய பகை கிரகங்கள் ஆப்போசிட் கிரகம் வந்துட்டு செவ்வாய். உங்க ஜாதகத்தில் சனி பலம் இழந்து செவ்வாயும் பலம் இழந்து விட்டால் உங்களுக்கு ராஜயோகம். உங்க ஜாதகத்தில் சனி பலம் அடைந்து செவ்வாயும் பலம் அடைந்தால் மிக ராஜயோகம். உங்க ஜாதகத்தில் செவ்வாயும் நீச்சம் பெற்று சனியும் நீச்சம் பெற்றால் ராஜயோகம். ஆனா உங்க ஜாதகத்தில் சனி பலம் இழந்து செவ்வாய் பலம் இல்லை என்றால் சனியாலும் பார்வை கொடுக்க முடியாது. ஏன்னா இங்க தத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து நெகட்டிவ் பாசிட்டிவ் மாதிரி வந்துட்டு ஒரு எந்த கிரகம் வந்துட்டு பாதிப்படையுதோ, எந்த கிரகம் வந்துட்டு பலம் அடையுதோ அந்த கிரகத்துக்கு நேர் எதிர் கிரகம் வந்து ஒரு ஜாதகத்துல பலம் பண்ணும். அப்படி உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் அடைந்து புதன் மறைந்து விட்டால், கெட்டு விட்டால் சுக்கிரனால் உங்களுக்கு வாழ்க்கையில கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எதுவுமே கிடைக்காது. நீங்க சரியான காலகட்டத்தில் வந்து அனுபவிக்க மாட்டீர்கள் என்பதை வந்து ஜோதிடம் சொல்கிறது. சுக்கிரனை பற்றியான அடுத்தடுத்த தகவலை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் தரேன். நன்றி.